இந்த தொட்டி எதுக்கு?
இது வந்து சொட்டு பாசனம்.
சொட்டு பாசனம்.
சொட்டு பாசனம்.
இது எப்படி தண்ணி ஓட்டக்கிட்ட உள்ளதா?
ஆமாம். இது இந்த பேப்பர் வந்து 5 வருஷத்துக்கு வருது.
5 வருஷத்துக்கு.
5 வருஷத்துக்கு.
விலை இருக்குண்ணே?
ஆமாம்.
அண்ணா, இதுலேருந்து தண்ணி எப்படி அங்கே போகும்?
மோட்ரு தனியாக மோட்ரு வச்சு இது வந்து சொட்டு அங்கே இருக்கும்ல.
எது? இல்லை இல்லை, இந்த தண்ணி எதுக்குண்ணே?
இந்த தண்ணி இது தொட்டி மாதிரி.
ஆ.
இதெல்லாம் என்ன இருக்கலாம்.
ஆமாம்.
இதில் மோட்ரு மாட்டி இங்கிருந்து பம்ப் பண்ணி வேறு வெளியே இது மோட்ரு வைக்கணும். இது ஒரு கிணறு மாதிரி.
கிணறு அதான் கேட்கேன்.
கிணறு மாதிரி.
ஆ ஆமாம்.
ஒரு 3 அடிக்கு கீழே சுற்றி இவ்வளோ இடத்துல.
இது என்ன சிப்பி?
இது ஒரு சுற்றி கரண்ட் சுற்றி மாதிரி. கீழே இவ்வளோ
குளங்களும் இருந்திருக்குமா இதில்?
இவ்வளோ இடத்துல இதுக்கு கீழே இவ்வளோ இடத்துல கீழே மற்ற இடத்துல கிடையாது.
இதுலலாம் இன்னும் ஒன்றும் வைக்காம வைக்கிங்க மரம்லாம்.
இது கண் வைக்க போகிறோம்.
என்ன கன்று?
அத்தி.
ஓ, இது ஃபுல்லாக அத்தி. அத்தி நல்லா பிடிக்கும்
இன்னைக்கு வருதில்ல கண்ணு.
இன்னைக்கு வருதோ? அது சொயம்பு தோட்டமாண்ணே?
ஆமாம்.
ஜம்முன்னு வச்சுருக்கானே முருங்கை.
நான்
ஆ, உரம் நல்லா வைப்பானா?
இது சரி.
ம்.
மொபைலுக்கு அங்கே ஒரு நீச்சல் குளம் கட்டுறாங்க.
எங்கே
அங்கே
கட்டியிருக்கானா?
கட்டியாச்சு.
இது எத்தனை ஏக்கரு?
இது 2.5 ஏக்கர்.
இது எல்லாம் உங்கள் முதலாளி இடம் தானே, எல்லாத்தையும் வித்துட்டாரோ?
இது அது ஃபியூட்டர் போட்டோம் எல்லாம்.
ஆ. ஆ. இப்போ அது வித்தாச்சா சும்மா தான் கிடக்கா? வித்தாச்சாண்ணே?
இந்த ஒன்று தான் கட்டிருக்காங்க.
ஆ,
இந்த ஒன்று தான் இருக்குது இப்போ.
இந்த ஒன்று மட்டும் கொடுக்காம வச்சுருக்காரு.
ஆமாம்.
பறிச்சு முருங்கை வேணுமா?
ஆ,
பறிச்சு முருங்கை வேணுமான்ட்டு.
இது இப்போ தானே தழுக்குது கிடக்கட்டும்.
காய் கிடக்காதான் வேணும்.
அங்கே நம்ம லட்சுமி வீட்டில் முருங்கக்காய் நிறைய கிடக்கு.
ஆ,
இன்றைக்கி பறித்து கூட்டு வைக்கலான்னு வச்சிருக்கு.
முத்தி, ஆமாம், முத்தி கிடக்கு என்ன?
அதான் அவங்க போயிட்டாங்கல்ல.
ஆமாம்.
அவர் இருந்தாருன்னா நான் அப்பப்போ பறிச்சிருப்பேன்.
ஆ,
இன்னும் காய் இன்னும் விலைக்கு வெட்டலைன்னா இது வரைக்கும் பறிச்சிருக்கியோ?
அது பறிச்சுருக்காங்க. ஆமாம், பறிச்சிருக்காங்க. செடி எப்படி காய்க்கிறது பார்த்தியா?
ஆ,
தரமாக இறங்கிருக்கு. இங்கே வேணால் போட்டோம்.
என்னண்ணா?
ஒரு சின்ன மரத்தை வேணால் போட்டோம். தரமாக இறங்கிருக்கு.
இதில் தண்ணி நல்லா ஊற்றிருக்கா.
அது.